அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வெற்றி பெறுகிறதா? திமுகவினுடைய உடன்பிறப்புகள் உள்ளடி வேலையில் ஈடுபட்டார்களா? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற்றது. இதில் நான்கு முனை போட்டி நிலவியது. தமிழகத்தில் திமுக கூட்டணியே வலிமையான கூட்டணி என்று கூறப்பட்டது. திமுக கூட்டணி கட்சிகளுக்கு பத்தொன்பது தொகுதிகளை ஒதுக்கிய திமுகவின் தலைமை இருபத்தோரு தொகுதிகளில் திமுக தனித்து களம் கண்டது. அதில் நாமக்கல் தொகுதியில் மட்டும் கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சியினுடைய வேட்பாளரான மாதேஸ்வரன் அவர்கள் உதயசூரியன் சின்னத்திலேயே போட்டியிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் திமுக இருபத்தி ரெண்டு இடங்களில் தனது சின்னத்தில் போட்டியிட்டது. கள்ளக்குறிச்சி தொகுதியில் திமுகவினுடைய வெற்றி என்பது கேள்விக்குறி என்று கூறப்படுகிறது. கள்ளக்குறிச்சி தொகுதியினுடைய நிலவரத்தை நாம் பார்ப்போம். கள்ளக்குறிச்சி தொகுதி என்பது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் மூன்று தொகுதிகளையும் சேலம் மாவட்டத்தில் மூன்று தொகுதிகளையும் உள்ளடக்கி உள்ளது. கள்ளக்குறிச்சி, ரிஷிவந்தியம், சங்கராபுரம் என்ற மூன்று தொகுதிகள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும், கெங்கவல்லி தனி, ஆத்தூர், ஏற்காடு தனி என்ற மூன்று தொகுதிகள் சேலம் மாவட்டத்திலும் அமைந்துள்ளது. கள்ளக்குறிச்சி தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் பதினைந்து லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேர். பெண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கு பேர். ஆண் வாக்காளர்கள் ஏழு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பது பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் இருநூத்தி இருபத்தி ஆறு பேர். கள்ளக்குறிச்சி தொகுதியை பொறுத்தவரையிலும் இரு மாவட்டங்களிலும் சமமாக மூன்று மூன்று தொகுதிகள் வருகிறது. சென்ற முறை கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சார்ந்தவர்களுக்கே இந்த தொகுதி ஒதுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்புதான் கள்ளக்குறிச்சி தொகுதி உருவானது. இரண்டு முறை திமுகவும் ஒரு முறை அதிமுகவும் இத்தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற பொது தேர்தலில் விழுப்புரம் மாவட்ட செயலாளராக இருந்த சி வி சண்முகத்தின் மகனான கௌதம சிகாமணிக்கு இத்தொகுதி வழங்கப்பட்டிருந்தது. அவர் வெற்றி பெற்றும் இருந்தார். இந்த முறை அமைச்சர் பொன்முடி மீதான ஊழல் வழக்கால் கௌதம சிகாமணிக்கு இம்முறை திமுக தலைமை சீட் வழங்கவில்லை. காரணம், ஊழல் புகார்களை எடுத்து கூறி எதிர்க்கட்சிகள் கடுமையாக விமர்சிக்கும், இதனால் திமுகவினுடைய செல்வாக்கு குறையும் என்பதனால். எனவே புதியதாக ஒருவருக்கு இத்தொகுதியை வழங்க திமுக முடிவு செய்தது. இதனுடைய அடிப்படையில்
கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள சங்கராபுரம் எம்எல்ஏவான உதயசூரியனின் ஆதரவாளரான திரு மலை அரசன் அவர்களுக்கு இடம் அளிக்கப்பட்டது.
இந்த முறை சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளரான திரு எஸ் ஆர் லிங்கம் அவர்கள் கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதியின் எம்பி சீட்டை பெற்றுவிட வேண்டும் என காய் நகர்த்தினார். அவர் மாவட்ட செயலாளர் பதவியை தவிர வேறு எதையும் பெறவில்லை. அவருக்கு வயதும் ஆகி வருகிறது. இந்த முறை நாம் பெற்று வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று களப்பணி ஆற்றி வந்தார். அதே சமயத்தில் திமுகவின் தலைமையோ உதயசூரியனின் ஆதரவாளரான திரு மலையரசன் அவர்களுக்கு கள்ளக்குறிச்சி தொகுதியை கொடுத்தது. இதை கேள்விப்பட்டவுடன் திமுகவினுடைய வேட்பாளர்களினுடைய பட்டியல் அறிவிக்கும் பொழுது திரு எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்கள் அங்கிருந்து வெளியேறி தனது செல்போனை சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டார். இரண்டு மூன்று நாட்களுக்கு பின்பு வேறு ஒருவரின் மூலமாக திமுகவின் தலைமை அவரிடம் தொடர்பு கொண்டது. இதன் பின்பு திமுகவின் தலைமை கேட்டுக்கொண்டதால் அவர் களப்பணி ஆற்ற வந்தார். எஸ் ஆர் சிவலிங்கத்தின் எண்ணம் என்னவெனில், இந்த முறை எப்படியாவது சீட்டை பெற்று வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று எண்ணியிருந்தார். இதன் பின்பு அவருக்கு சீட் கிடைக்குமா கிடைக்காதா என்ற கேள்விக்குறி இருந்தது. இதனால்தான் அவர் கள்ளக்குறிச்சி எம்பி சீட்டை பெறுவதற்கு மிகுந்த ஆவலாக இருந்தார். சீட் கிடைக்காத விரக்தியில் மீண்டும் களப்பணி ஆற்றி வந்த திரு எஸ் ஆர் சிவலிங்கம் அவர்களோ ஒப்புக்கு களப்பணியை மேற்கொண்டார். திமுகவின் தலைமை கேட்டுக்கொண்டதால் அவர் தீவிரமாக களப்பணி ஆற்றவில்லை. அதே சமயத்தில் மலையரசன் அவர்களோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளிலும் மிக தீவிரமாக களப்பணி ஆற்றி வந்தார். சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் தான் பார்த்து கொள்ளுகிறேன், நீங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை பார்த்தால் போதும் என்று கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது.
எஸ் ஆர் சிவலிங்கம்.
இதனால் மலையரசன் அவர்களும் சேலம் தொகுதியை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. சிவலிங்கம் அவர்களோ சேலம் மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளில் ஒப்புக்கு களப்பணி ஆற்றினாரே தவிர மனம் உவந்து திமுக வெற்றி பெற வேண்டும் என்று களப்பணி ஆற்றவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நல்வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட அதிமுகவின் திரு குமரகுரு அவர்களோ மிக தீவிர களப்பணி ஆற்றி கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் அதிகப்படியான வாக்குகளை பெற்றதாக கூறப்படுகிறது. இதேபோன்று திமுக செலவு செய்ததை விட அதிமுகவின் வேட்பாளரான திரு குமரகுரு அவர்கள் அதிக அளவு இங்கு பணத்தை செலவு செய்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக சேலம் மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதிகளில் பணத்தை தண்ணியாக செலவு செய்தார் என்று கூறப்படுகிறது. குமரகுரு அவர்கள் ஏற்கனவே பரிச்சயமானவர், அனைவருக்கும் தெரிந்த முகம். மலையரசன் என்பவர் புதியதானவர். இதையும் நன்கு பயன்படுத்தி கொண்ட குமரகுரு அவர்கள் தனது தேர்தல் வியூகங்களை மாற்றி பல திமுக நிர்வாகிகளை தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து பல இடங்களில் அதிமுகவின் வாக்கு மட்டும் அல்லாமல் பிற கட்சிகளினுடைய வாக்கையும் பெற்றதாக கூறப்படுகிறது. கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி கிராமங்கள் மற்றும் மலைவாழ் மக்களால் சூழப்பட்ட ஒரு தொகுதி. கிராமங்களில் இன்றளவிற்கும் திமுகவை விட அதிமுகவிற்கு அதிக வாக்கு வங்கிகள் உள்ளது. இதேபோன்று மலைவாழ் மக்களிடத்திலும் அதிக வாக்கு வங்கி உள்ளது. நகரங்களில் திமுகவிற்கு அதிக வாக்குகள் உள்ளது. கிராமப்புறம் நிறைந்த கள்ளக்குறிச்சி தொகுதியில் திரு குமரகுரு அவர்கள் மிக சிறப்பாக களப்பணி ஆற்றி அதிக வாக்குகளை பெற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. எனவே கள்ளக்குறிச்சி தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்றுவிடும் என்றும் கூறப்படுகிறது.
தேர்தலுக்கு பின்பு நடத்தப்பட்ட
கருத்து கணிப்பிலும் ஆய்விலும் சரி, கள்ளக்குறிச்சி தொகுதியில்
இவரது தேர்தல் யுக்தி அடித்தட்டு மக்களிடம் சென்று சேரவில்லை என்பதனாலும் திமுக இங்கு வெற்றி பெறுவது மிக கடினம் என்றே கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இருந்த பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தொகுதியில் மூன்றாவது இடத்தை பெறும் என்றும் நாம் தமிழர் கட்சி நான்காவது இடத்தை பெறும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதிமுக வெற்றி பெறாது என்று கூறப்பட்டவர்களினுடைய மத்தியில் கள்ளக்குறிச்சி, காஞ்சிபுரம், கரூர், நாமக்கல், ஈரோடு போன்ற தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் என்று அதிமுகவினரிடையே நம்பிக்கையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதிமுகவில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றோர்கள் இல்லாத பட்சத்தில் எடப்பாடி தலைமையிலான அதிமுக என்பது ஒரு சுழியம், அதாவது பூஜ்ஜியம் என்று கூறப்பட்டது. எதிர்க்கட்சியான எடப்பாடி தலைமையிலான அதிமுகவானது நான்கைந்து தொகுதிகளை பெறும் பொழுது எடப்பாடி அவர்களின் கரத்தை வலுப்படுத்தும் என்று கூறப்படுகிறது. ஆளும் கட்சியான திமுக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து தொகுதிகளை பெறும் என்று கூறப்பட்டது. இதனால் தவிடுபொடியாகிவிட்டது. நன்றி.